ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPL Tamil Nadu premier league இப்போ பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்திருக்கு. திண்டுக்கல் டிராகன்ஸ் வாசஸ் லைக்கா கோவை கிங்ஸ் ஃபைனல் மோதினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிராகன்ஸ் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. அதுக்கு கேப்டன் பார்த்தீங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். அவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேட்டிங் ஆடினார். தொடர்ந்து 3 50 அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அஸ்வின் அவர் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா செம பேட்டிங் ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க. அந்த எலிமெண்ட்ரி, குவாலிஃபை டு ஃபைனல் மூன்றுத்துலேயும் தொடர்ந்து 50 வச்சிருக்காரு. செம ஒரு பேட்ஸ்மேனாக வந்துட்டுருக்காரு நம்ம அஸ்வின். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு வாரமாக நான் சரியாக தூங்கவே இல்லை. மேட்சுக்கான பிளான் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். மேட்ச் எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு என்னோடய நோக்கம் போலவே அதுதான் இருந்துச்சு. எங்களோட ஃபேமிலி கூட நான் சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. நான் அவங்ககிட்ட சரியாக கூட பேசலை. ஒய்ஃபோ எங்களோட குழந்தைங்க கூட நான் சரியாக கூட பேச முடியல. எங்களோட வெற்றிக்கோசரம் நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன் தான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கான பலனை தான் இந்த கோப்பைக்கு வெற்றி பெற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதேமாதிரி கோவை லைக்கா கிங்ஸ் வந்து நல்லா தான் விளையாடினாங்க. அவங்கள நான் எதுவுமே குறை சொல்ல, சூப்பராக விளையாடினாங்க, நல்லா டஃப் கொடுத்தாங்க. இந்த போட்டியில் ஃபுல் டாமினேஷன் பண்ணிட்டு தான் அவங்க ஃபைனல் வந்தாங்க. ஆனால் நாங்கள் எங்களோட நல்ல கிரிக்கெட் விளையாடினால நாங்கள் வெற்றி பெற்றோம். அதனால் கண்டிப்பாக இந்த வெற்றி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Thank you for Tamil Nadu peoples அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிருக்காரு நம்ம அஸ்வின். ஆமாங்க, அஸ்வின் அண்ணா பார்த்தீங்கன்னா போலிங் நல்லா போடுறாரு, ஆவரேஜாக எக்கனாமிக்கலாக போடுறாரு, விக்கெட் 1-2 எடுக்கிறாரு. பேட்டிங் சொல்லி அவனுங்க என்ன அடி அடிக்கிறாரு, இவர் ஏன் ஐபிஎல்ல வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க டாப் ஆர்டரில் அப்படின்னு கேட்குற அளவுக்கு தொடர்ந்து இந்த குவாலிஃபயரு, எலிமெண்ட்ரி, அப்புறம் இந்த ஃபைனல் மூன்றுத்துலேயும் 50 வச்சிருக்காரு. இவர் அடித்த ஸ்கோரால் தான் வெற்றி பெற்றுச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு செமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸு கொடுத்துட்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக இந்த வாட்டி ஐபிஎல்ல இவர் கண்டி ஆப்ஷன் வந்தாருன்னா ஆல்ரவுண்டுன்னு சொல்லிட்டு பயங்கரமான ப்ரைஸ்க்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா பேட்டிங்கு எல்லாமே இந்த ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறாரு, இந்த ஏபிடிவில் திரும்பி அடிப்பார், அந்த மாதிரி ஷாட் அடிக்கிறாரு. என்னென்ன புது அஸ்வினா நான் பார்த்துருக்கோம். ஆனால் உண்மையாக நல்ல ஒரு பேட்ஸ்மேன் ஆடுறவர் தாங்க அஸ்வின். பட் அவருக்கான வாய்ப்பு டெஸ்ட் மேட்ச்சில் அவரோட பேட்டிங் டேலண்ட் காட்டிருக்காரு. பட் ஐபிஎல்ல தொடர்ச்சி அவருக்கு டாப் ஆர்டரில் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நல்லா பண்ணுவார், அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம், அஸ்வின் அண்ணா இந்த வாட்டி ஐபிஎல்ல ஒரு பேட்டிங் ஒரு ஆல்ரவுண்டராக புது ரோல் எதனா எடுத்து பண்ணுறாரா சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், அஸ்வின் ஆன பேட்டிங் எப்படி இருந்துச்சு இந்த TNPL? நீங்கள் அதில் எந்த இன்னிங்ஸ் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.